பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் நன்றாக இருக்கிறீங்களா? இந்த நாளில் உங்களை பார்ப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரொம்ப பயத்தோடு இருக்கிறீங்களா? எந்த காரியமானாலும் பயம் உன் உனக்குள்ள வாட்டுகிறதா? இந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ என்று சொல்லி பயத்தோடு இருக்கிறல்ல. ஒரு பரீட்சையை எழுதத்து போற, பரீட்சையில கூட இந்த பரீட்சை எப்படி எழுத போறோம் அப்படின்னு ஒரு பயம் உனக்குள்ள இருக்கிறது. ஒரு வியாபாரத்தை செய்ய நீ ஆலோசனை பண்ணி அந்த வியாபாரம் செய்ய செய்யறதுக்காக போற, ஆனாலும் அது அதுல கூட உனக்கு ஒரு பயம் இருக்கிறது. நீ பிரயாணம் பண்ணும்போது அதுலயும் ஒரு பயம் இருக்கிறது. தூங்கும் போதும் பயத்தோடு தூங்குறல, ஏதோ ஒரு பயம் உனக்குள்ள இருந்துனே இருக்குதுல்ல. பிரயாணத்தில் போகும்போதும் பயமா இருக்குது. உன்னுடைய மனைவியின் நிலைமை குறித்து நினைச்சு பயப்படுகிறாய். உன்னுடைய அக்கா தங்கச்சியினுடைய நிலைமைகளை பார்த்து பயப்படுகிறாய். உன்னுடைய அண்ணன் தம்பியினுடைய நிலைமைகளை பார்த்து பயப்படுகிறாய். ஒவ்வொரு நாளில பயம் உன்னை வாட்டி கொண்டிருக்கிறதோ. இருட்டை பார்த்தாவே ஒரு பயம், உண்மைதானே? இந்த பயம் போக்க வேண்டும் சொல்லி நம்ம ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். பயப்படாதே. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே. ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நீ பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், நீ பயப்படாத. சீடர்கள் கூட படகுல போகும்போது அவர்கள் ரொம்ப பயத்தோடு இருந்தபோது, பயப்படாதே நான் தான் என்று சீடர்களை இயேசு தைரியப்படுத்தினார். அது மட்டுமல்ல, அவர்கள் எப்பொழுதெல்லாம் சோர்ந்து போறாங்களோ அப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு ஒரு உன்னதமான பலனை கொடுத்து தைரியமான வார்த்தைகளை சொல்லி பலப்படுத்தினார்.
அதே ஆண்டவர் உங்களை பார்த்து கூட சொல்றார், பயப்படாதே. ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாதே அப்படின்னு சொன்னார். ஈசாக்கை ஆண்டவரை பார்த்து நீ பயப்படாதேன்னு சொன்னார். யாக்கோபை ஆண்டவரை பார்த்து நீ பயப்படாதேன்னு சொன்னார். அதே ஆண்டவர் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனாகிய உன் தேவனா இருக்கிறார். ஆண்டவர் உன் தேவனா இருக்கிறார். நீ பயப்படாதே, எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். உனக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களும் நான் செய்கிறேன். நான் உனக்கு முன்பா இருக்கிறேன். நான் உன் பக்கத்தில் இருக்கும்போது ஏன் பயப்படுற? பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். தைரியமா இருங்க. ஆண்டவர் இந்த நாளில் உங்களை பார்த்து சொன்னார், பயப்படாத. ஏதோ எதையோ ஒரு காரியத்தை குறித்து நீ பயந்துனே இருக்கிற, உண்மைதானே? அதனாலதான் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாதே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பயப்படாதே, தைரியமாயிரு, தைரியமாயிரு, ஆண்டவர் உனக்கு உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பரலோகத்தின் பிதாவே, இந்த செல்லக்குமாரனாகிய இயேசு நாமத்தினால ஸ்தோத்திரம் துதிக்கிறோம். தேவனே, நாளில பயப்படாதே அப்படின்னு சொன்னீங்களப்பா, நன்றி ராஜா. இந்த பிள்ளைகளை ஆண்டவரே தைரியத்தை கொடுத்து, இந்த பிள்ளைகளுக்கு தைரியத்தை கொடுத்து நடத்தும். எதை குறித்தும் இவர்கள் பயப்படாதபடி கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்ற தைரியத்தோடு போக உதவி செய்யும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.